மாபெரும் ராஜாத்தி ராஜர்கள் நிறைந்த இச்சபை இப்படி விரிச்சோடு இருக்கிறது, என்ன காரணம்? இது அதிசயமோ ஏகாபை தன்னில் இருக்குமாமன் அவர் வாய் திறவாமல் இருப்பது இது வென்னங்க அதிசயமோ? ராஜாத்தி ராஜர்களெல்லாம் நிறைந்த நற்சபை, என்னான்கு வாத்தியங்கள் முழக்கம் செய்யும் இச்சபை இப்படி நிசப்தமாக இருக்கிற காரணம் என்ன? மதுவை உண்ட மாகடம் மதை போல் இருக்குதையோ, சதி செய்த கூடி சூதோ இது நீதியோ ஐயோ. ஓர் குரங்கானது பனைமரத்திலே ஏறி அங்கே மது என்று சொல்லக்கூடிய கல்லை அறிந்துவிட்டு அங்கே இருக்கும் பூனக்கிரிஞ்சல் புதாரிலே குடித்ததோ மது, ஏறியதோ போதை, விழுந்ததோ பூனக்கிரிஞ்சல் மீது. அதன் சேசையே பொல்லாத சேசை. அதை போன்று குரங்குக்கு சமமாக விளங்கும் ஜெகனுடைய கட்டாக இருக்குமாம் தம்பி என்னும் பொல்லாம் துர்சாசனன் கட்டோம் தமையன் வாரிசை கர்ணன் தான் மனதிட நெட்டோம். அம்புவியை ஆள்கின்ற அரசினை தொட்டோம் ஆக்கினை செய்திட்டானோ அதிவேதமதி. துரியனுடைய தம்பியாக விளங்கும் வழக்கை போன்ற துர்சாசனுடைய கட்டாக இருக்குமா? அங்க நாட்டு மன்னன் கர்ணன் அவருடைய கட்டாக இருக்குமா? இந்த புவியை ஓர்குடை நிழலிலே அரசாளுகின்றோமே என ஆணவம் அடைந்த மன்னனுடைய திட்டாக இருக்குமா? யாருடைய கட்டாக இருக்கலாம்? ஒருவேளை சித்திர சேனன் கையில் சிக்குப்பட்ட வாடிப்போ செழிக்கும் வீராடன் மாட்டை திருப்பி விட்ட சளிப்போ மித்துரு பந்து சேனை இருக்கின்றதின் மலை போ மேகமாலாவும் கொழு மண்டபத்தின் ஜோலிப்போம். ஓர் சமயத்திலே சித்திரச்சேனனுடைய தடாகத்திலே நீராடுகின்ற போது அண்ணவன் அடித்த அடியானது தாங்க முடியாது.
புறமுதுகிட்டு ஓடி வந்தார்களே, அதனுடைய சலிப்பாக இருக்குமா? வீராதி வீரரானே வேந்தர்க்கு இதுவோ நீதி, வினவி வந்தவரை வரவழைத்திட்ட சேதி தெரிந்து வைத்திட்டால் அல்லவோ தெரிந்துவிடும் கியாதி, திருடனை தேல் கொட்டிய கதை போலாச்சுதென் விதி. ஒருவன் வீராதி வீரன் என்று ஆணவம் படைத்திருக்கலாம், அவன் நாமை விட வீராதி வீரர்கள் இருக்கிறார் என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நான் இங்கு அஸ்தினாபுரத்திலே தூதாக வருகின்ற போது யாவர்களும் கைகட்டி வாய்ப்பட்டு மௌனமாக இருக்கிறார்களே. ஒருவன் திருடச் சென்ற இடத்திலே அவன் சென்றதோ திருட, அவனை தேள் கொட்டி தேள் கொட்டிவிட்டது. அவன் திருடுவதை பார்ப்பானா அல்லது தேள் கொட்டிய பாதையை தாங்குவானா? அதை போன்று மன்னனிடத்தில் நான் கேட்க வந்தேன். இங்கே யாவரும் பேசாமல் இருப்பதை பார்த்தால் அங்கே திருடச் சென்றவனை தேள் கொட்டிய கதையாகிவிட்டது என் விதி. மருவ மல்லிகை முல்லை மாந்தர்கள் சூழும் சோலை மலர்தரம் சூழ் கலவை மாநகர் திருமலை கலவையிலே எழுந்தருளுக்கும் கரிவரதராக விளங்கும் யானே அடிவருந்த அஸ்தினாபுரம் தூதாக வருகின்ற போது யாவர்களும் என்னிடத்தில் வாழ்வார்த்தை ஆடாமல் பேசாமல் இருக்கிறார்களே, இது யாருடைய கட்டாக இருக்கலாம்? அச்சங்கொண்டு தூரியன் அச்சங்கொண்டு தூரியன் அடங்கினானோ மண் மேலே, இதுவென்ன ஐவருக்காக பரிந்து மாழவனே தூதாக வந்திருக்கிறார் என்று அங்கே அச்சம் கொண்டு துரியன் அதனால் பயப்பட்டு விட்டானோ. நாம் எண்ணிய எண்ணம் நிறைவேற வேண்டும். எதற்காக வந்தோம்?
போல் போட்டு வா.
பாண்டவர்க்குரிய அர்த்த பாகம். ஏன் யார் பேசினால் நமக்கென்ன, அவர் பேசாமல் போனால் நமக்கென்ன? நான் எண்ணி வந்த எண்ணம் நிறைவேற வேண்டும். ஐயா தூரி யோதனா ஒருவாரும் என்னுடன் பேசாமல் உளவாய் முகம் வளைவாய்.
ஐயா மகாராஜா
ஐயா ஐயா துரியோதன மகாராஜரே, நீங்கள் சேமம் தானே?
கண்ணா அவதாரமாய் அவதாரமாய் வந்த காரியம் அரிய கோர் கூர் கூர் ஆட்டையும் ஆட்டையும் காட்டில் ஓட்டித்திரும் அரசனிடம் காட்டி
ஆட்டையும் ஆட்டையும் அரசனிடம் காட்டி
அஞ்சாமல் முன்னே அஞ்சாமல் முன்னே தூரம்
சேமம் கேட்டு
போயா.
அதுதான் சொன்னேன் நானு. கட்டி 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 சாப்பிடுங்க, அதுக்கு மேல சாப்பிட்டா உனக்கு ஆவாதுன்னு நான் சொன்னேன். தண்ணி அதிகமா கலக்கணும், குடல்ல வந்து விடும்.
என்னடா என்ன என்ன ஆச்சு உன் மன்னனுக்கு? என்ன ஆச்சு?
நான் எதுக்கு வாங்கி எடுக்கிறேன்?
எதுக்கு
நைட்டு நான் அப்பயே சொன்னேன் சாப்பிடாதுன்னு.
ஆ வாத்தால் போடுறா?
ஏம்பா நான் எதுக்கு வாங்கி எடுக்கிறேன்?
ஆ எதுக்குங்க?
எதுக்கு?
இந்த வந்துடுறாரு பாரு எங்க மாமா. இந்த ஆளு ஒரு கருப்பு,
ஆமாங்க,
ஆமா,
இந்த ஆள் கையில் வச்சுக்க பாரு ஒரு ஊதாங்கோலு,
ஊதாங்கோழி ஊதாங்கோழி இல்ல புல்லாங்கோயிலுங்க.
அதுவும் கருப்பு.
கருப்பு
அதுவும் கருப்பு,
மேல போடுற பாரு ஒரு துட்டா,
துப்பட்டா,
அதுவும் கருப்பு.
அதுவும் கருப்பு.
ஆமாங்க,
இந்த ஆளு தோலை தச்சு காலை போடுறமே,
அது செருப்பு,
செருப்பு,
இந்த ஆளு மேல இருக்கிறது கருப்பு.
ஆடும் கருப்பு.
இந்த ஆளு மேல ரொம்ப நாள் வெறுப்பு.
நெருப்பு.
ஆமாங்க.
இந்த ஆளு புடிச்சு தள்ள அடிக்க வர வர்ற இடம் வரப்பு.
பார்த்து வாய்.
ஐயோ ஐயா, அதுவே மேலு உங்ககிட்ட வந்தா ஒரு கத்தாய் நாத்த அடிக்குது.
கலகம் ஒன்றுவான் இல்லை வந்த காரண
போ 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 போ
அமரு மாமா.
ஓய்ய ஓடி ஓய்ய ஓடி விடு போ.
டேய் அது கத்துறாது, அது பேச்சு கேட்டே குச்சுரா போடு நானு.
எல்லாம் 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 எல்லாம்
டேய் வாடா நீ.
எல்லாம் ஒண்ணு.
மாமா நீங்கள் கழகத்துக்கு வரவில்லையா மாமா?
ஆமா மருமப்பிள்ளை என் மேல இடமரப்பு அடிக்கும் எங்களை பக்கத்துல உட்காந்து.
ஐயா ஐயா மாமா, உனது ஜவாது சொல்லக்கூடிய வாசன திரவியங்கள் எல்லாம் பரிமளிக்குது மாமா.
ஆ பாத்தியா, எங்க மகாராஜா அப்படியே பாத்தி பேசுவாரு. மகாராஜா வாந்தி எடுத்தே சாப்பிடுன்னு நினைக்காத. நான் எதுவும் ஆமா
கலகம் ஒன்றுவான் இல்லை வந்த காரண
கழகத்தில் வரவில்லையா?
அன்று காட்டில் போனான் ஐந்தானாடும் ஒரு பெண்ணாடும்.
காட்டில் போன இருமாமா ஐயா, எங்க மாமா என்ன ஏமாத்திரம் வந்துக்கிறாரா இல்ல ஏமாத்துற மாதிரி பேசுறாரா?
இல்ல மகாராஜா, இல்லங்க, ஏமாத்தலாம் மாட்டாரு. ஒண்ணு போய் எப்படி ஏமாத்த முடியும்?
அன்று காட்டில் சென்று ஐந்து ஆணாடு ஒரு பெண்ணாடு.
ஆமா, ஐந்து ஆணாடு ஒரு பெண் ஆடு.
அதுவே ஐந்து பெண்ணாடு இருக்கலாம், ஒரு ஆணாடு இருக்கலாம், இன விருத்தி ஆகும்.
ஆமாங்க, இனவிருத்தி ஆகும்.
ஆனால்
அஞ்சு பத்து ஆகும், பத்து இருபது ஆகும், இருபது நூறு ஆகும், நூறு ஐம்பது அப்படியே ஆகினே போவோம்.
இந்த ஆள் சொல்லுறது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது.
நானு ஆமா,
ஐந்து ஆணாடு ஒரு பெண்ணாடு. சரி மாமா, என்ன ஆச்சு நாடு இருக்கு?
அது அந்த இடம் இல்லாமல் ஒன்றை இடம் இல்லாமல் உபலாயம் என்று சொல்லக்கூடிய பட்டியலை விட்டு வந்திருக்கிறேன்.
இல்லாமல் இல்லாமல்
ஐயோ, ரெண்டாண்டு மனுஷனா நீ என்னான்னு ஒரு பேச்சு சொல்லியிருந்தா ஓய் ஆடு மேய்ச்சி இடையில ஓய் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அண்டான பூஜை இருக்குது.
ஐயா ஆ ஆ அப்படி சொல்லிருந்தா. ஆமாங்க ஆமாங்க,
ஏரியில ஒரு நூறு ஏக்கரா உன் தலைமையில ஏற்றிட்டு இருப்பேன் நானு.
நூறு ஏக்கர் அப்படியே உன் தலைமையில போட்டு இருப்போமே, சுத்தி கம்பி.
அப்படியே சுத்தி கம்மி சுத்திட்டு இருப்பேன் நானு. உள்ள ஒரு குளம் வெட்டி இருப்பேன்.
ஆமா,
உன் ஆடு அங்கேயே மேலே அங்கேயே படுத்து கிடக்கும்.
ஏரி புள்ள தண்ணி வந்துச்சுன்னா
என்ன மாமா,
உள்ள கொலையை வெட்டாத, கொலை மட்டும் வெட்டு.
குளம் தான் மாமா.
இல்ல மகாராஜா.
இந்த இடையும் பேச நீ வந்து குதிரை பேசக்கூடாது. வகாலா போய் வந்தியா ஒரு வீடு ஆளு வந்தியா சோறு துணி ஓடி பண்ணு ஓடும்.
அன்று காட்டில் போன பாண்டவர்கின்ற காட்டில் பேர்
ஐயோ ஐயோ
கருணையிணைவர் பூதகன் நம்பினர் கட்டளையில் காணும்
பயமா
மூர்த்தி வந்தாலும்
உன் அற்ப வார்த்தைக்கு உட்படுவேனா?
அபரவாராங்காரியம் அருகிருந்தவைதானில் அருகில் வாயிலே தூரிய இங்கே என்னிடம் வந்த என்ன தானே மூடிக்க என்ன சொல்கிறாய் கூறி யோகானா தெரியல தெரியல.
இருந்தால் உனது நியாயம் விட்டு சொன்னால் படித்த போ.
கோபமாகுமா பூபதி, உன்னை கோரி வந்தவர்கள் தேடி உன் மச்சித்தானை கோபமாகுமா? மன்னா, அநேகம் பேர்கள் கோபத்தினால் இந்த பூவுலகத்தில் மாபெரும் துயரத்தை அடைந்திருக்கிறார்கள்.
என் நாட்டத்தில் வந்த
பாவம் என்பது பழி கஞ்சாதென்று உலகினில் அறிந்திருக்கும் மொழி தெரிந்திருந்தும் இப்படி கோபம் வேண்டாம் அண்ணா.
வந்தது என்ன காரணம்?
பாண்டவருக்குரியவன் நான், உனக்கு உரியவன் தான், ஒரு பொதுவானவனாகும்.
சரி,
பாண்டவருக்கு நீ இட்ட கட்டளைப்படி பனிரெண்டு ஆண்டு வனவாசம் காட்டிலே ஓராண்டு அஜ்ஞாதவாசம் நாட்டிலே அழைத்து விட்டார்கள். அவருக்குரிய அர்த்த ராஜ்யம் ஐந்து பட்டினம், ஐந்து சிற்றூர், ஐந்து அடி மண்ணு.
இல்லை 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 இல்லையோ, என் உயிர் இருக்க வரையில பாண்டவ சிட்டிக்கு மண் தர மாட்டேன்.
அப்ப மகாராஜா நீ சாவு.
டேய், என் கூட இவ்வளவு பேர் உட்காந்துக்கிறாங்க பாரு.
ஆமாங்க.
இவங்க கூத்து பார்த்துட்டு எழுந்து போகும்போது சூதாம தட்டு தான்
ஐயா எழுந்து போகும்போது
ஐயா,
போகணும்.
ஓஹோ
ஒரு சொட்டு மண்ணு ஓட்டின்னு போனா கூட இவங்க குச்சரா போடுவாங்க.
ஐந்து பட்டினம், ஐந்து பட்டினம்
ஆமா.
இல்லை இல்லை, அட எத்தாதி சொன்னாலும் முதல்
அர்த்த ராஜ்யம் இல்லை, ஐந்து சிற்றூர்கள். ஓதிய பாடி பூமியை பாதியை பாண்டவருக்கு ஒப்பிடக்கூடாது உமது சிந்தை மன்னா, சொன்ன சொல்ல விண்ணப்படுத்துகிறீர்கள் இல்லையா?
பாண்டவ நாடுகள் இல்லை இல்லை.
உன்னிலும் என்னிலும் வேதம் கிடையாது.
நான் இவர்க்கு ஜான் நான் இவர்க்கு ஜான் இடங்கோடும்
இடம் கொடுப்பதும்
தன்னிலை ஊதித்தான் என்பதை விட்டு போடு புரியாய் வந்த வழினு பார்த்து கொண்டு ஓடு.
நான் அவர்தான் இடம் கொடுப்பதும் ஏது?
மாமா, பாண்டவர்க்கு
ஐயா
அர்த்த ராஜ்யம் ஐந்து பட்டினம், ஐந்து சிற்றூர், ஐந்து அடி மண்.
இல்லை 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 இல்லை. மாமா, பாண்டவர்க்கு என்னுடைய உயிருக்கு வரையிலும் நாடு என்று தர மாட்டேன்.
அர்த்த உன்னிலும் என்னிலும் வேதமில்லை மன்னா. பாண்டவருக்குரிய அர்த்த ராஜ்யம்.
யோ, நாடுல வேற வேலை தான் பேசு, இல்லையே கிளம்பு. சரி, நீ கிளம்பு, நாளைக்கு பார்க்கலாம் போ.
அதான் மகாராஜா மாமா ஒண்ணு சொல்லிட்டு போனாரு என் கையில.
என்னன்னு சொல்லிட்டாரு?
உங்களை சொன்னாரா?
வந்துக்கிற கண்ணன் ஞாபகம்னா மூன்றடி அகலம், மூன்றடி நிகழம், பாதள ஆயம் பள்ளம் எடுத்து
ஆமாங்க. மூன்று அடி அகலம் நிகழம், அதல பாதாள வரையும் பள்ளம் எடுத்து.
ஓர் அங்குல சாலை விடுத்து அது மேலே
ஆமாங்க. ஆ மூங்கில் பத்தையும் வாழை மட்டையும் போட்டு அப்படி சிம்மாசனம் ஏற்படுத்த சொன்னாருங்க.
எனக்கு ஒரு சிம்மாசனம், அந்த ஆளுக்கு ஒரு சிம்மாசனம், வாதி பிரதிவாதி அப்படின்னு ஒரு நிலை வர ஏற்படுத்தினா ஏற்படுத்து.
ஆமா ஆமாங்க. ஆமா ஏற்படுத்தி அது மேல உக்கா உக்காந்து உள்ள போய் செத்துடுவாரு.
நான் பாத்துறேன், ஏற்படுத்து ஏற்படுத்து.
சரி
டேய் மாமா இருக்காரா? மாமா, கண்ணா கண்ணா வருவாயே, கலவி என கருள் புரிவாயே.
அண்ணா
ஒரே இலவில்
தம்பி துர் சாதனை விடுத்ததை விரைவதாக அண்ணா வரும்படியாக ஆக்ஞாபனை என்று உரைத்தார்.
ஆமா,
ஐயா, மனம் மாறிவிட்டதோ?
வாதி பிரதிவாதி. உனக்கு எந்த நாடு போகணும், எனக்கு எந்த நாடு தேவை?
அதனால் எனக்கென்று ஒரு சிம்மாதனம், உனக்கென்று ஒரு சிம்மாதனம்.
எதிர் எதிருமா ஏறு. ஆமா.
இதை ஏறுகிறேன் பாரும் மன்னா கோரிய படி கிழிகிறாய்.
ஐயோ
அந்த வாரும் கண்ணாடியே வந்து சூத்திர நிலை வரவேன். சூதாகவே கட்டி வைத்த சூத்திர நிலை வாரவேன். பாதாள வைத்த பாத்திரேன் பொழுதில் வீசியவே கண்டு வரும் விஸ்வரூபம் கொண்டேனடா. அந்த வாதில்லாத என் பெருமன் வந்தார். அட உண்ட துரியோதன அவன் தூதுவர்கள் யாவாரையும் அந்தர உலகம் வச்சு அனுப்புகிறேன் காராரிடம். துரியோதனா,
அட பாவி, இதெல்லாம் சாவான்னு பார்த்தா அண்டத்துக்கு பிண்டத்துக்கு அகோரமா நிக்கிறாப்பா.
என்னங்க? ஆமாங்க, நிக்கிறாரு. நம்ம அம்சால் மொத்த பேர் சேர்த்து விட்டுக்கிறாங்க.
டேய் கண்ணா,
ஐயா
துரியோதனா நீ கேளட்டாம், உந்தன் தலைக்கு சுமையாகி வீடும் தானடா. இனி வரட பரிவாக என்னை மெல்ல பாடு கூடி எரிந்தல்ல பார்த்திருந்தாய் உனதென்னும் தூக்கு பொதுதன் செய்தாய் துரியோதனா.
டேய்
கன்னியர்கள் மாங்கல்ய பாரத்தினாலே யாரும் கோடி நூறு உனது உறுதி நீர வேணும் என்று உரைத்து மூடச்சாரத்தால் ஒன்றுமாகாது இனி. இன்றைய உந்தானை கொன்று எமான் உலகம் சேர்ப்பது ஏன் நிறுத்தினேன்? ஆனால் எயில் அர்ஜுனனும் நீயும் வென்றிடும் பாடை தூணை வந்து மாவேரங்காடுதத்தால் உன்னை விட்டேன், சத்தியத்துக்கு பட்டேன். இந்த கட்டளைகள் பேசாதே. தூது பகடையாடி திரௌபதியின் தான் துயிலை தொட்டியில் நிற்கும் போது குறைகள் சுகுந்தாபாயே மக்களுக்கு எழுந்து பீமன் கொல்ல வீரன்று கூறி சொல்லுகிறோம். வேணும் என்று சூசி என் காலுக்கு ஒரு தூசி இல்லையேல் பிசாசி கலவை கார்வண்ணா என்னாலும் தூதி பண்ண துரியோதனி கேளடா. துரியோதனா, உன்னை ஏன் உயிரோடு விட்டேன் தெரியுமா?
கண்ணா, எதற்காக?
உன்னை கொல்ல வேண்டும் என்று பீமன் ராஜ சபையிலே சபதத்தை ஏற்றிருக்கிறார். அந்த சபதத்தை நிறைவேற்றும் என்று வேண்டுமென்றே உன்னை நான் விடுத்திருக்கிறேன்.
சரி மாமா, நாடு இல்ல, வேற எந்த கதையில பேசு.
ஆண்டவர் ஆண்டவர் புரியுதை
ஐயா, பாண்டவர்க்குரிய நாடு என்பது இல்லை,
அடுத்த ராஜ்யம் ஐந்து பட்சம், ஐந்து சிப்பு, ஐந்தடி மண்.
இல்லை, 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 இல்லை.
மண்ணை எப்படி வெல்லுகிறாய்?
எப்படிப்பா?
அந்த பொங்கும் கோடரி காம்பு குளத்தில் பல்வே தின்னு பங்கை இல்லாமல் சரியாய் வணங்கி மன்னா.
நானா உன் கை மையங்கள் நாடி ஓடுவாகிறாயா? இந்த நாவாசில் மன்னர்கள் ஸ்ரீராமாரியாமாரையான் அரவ கோடி பிடித்து இரவும் பகலும் இந்த அவனை தானே ஆண்டிடும் அரசாங்கம் இல்லாமல் திருகளக்காலவை நகர் விட்டு இங்கு வந்தாய். நானா உன் கை மையத்தை
பங்கை கொடுக்க இஷ்டமா இல்லை பங்காளிக்கு நசமா? பொங்கும் கோடரி காம்பு குளத்தில் பல்வே தின்னு சங்கை இல்லாமல் நீ சரியாய் வணங்கி போடு.
தன்னையா கை போல சொல்கின்றாய். கிருஷ்ணானி இளமில்லாத கையாடுதான்.
அட என்னையா கை போட சொல்கிறாய்? கிருஷ்ணானி வார்த்தையாடுகிறாய்.
அட உன்னை உன்னை யோசிக்காமல பாருங்கள். இது ஆரிய சபைதானே? என்னையா கை?
விஜயனா டிபிள் கட்டியா? இவங்க விட மாட்டாங்க உங்களுக்கு, போட்டி போட்டு பாட்டின்னு கிடக்குறாங்களா?
சரி மாமா, நான் கை போடுவேன்.
இப்போ டிபிள் கட்டியா?
தேவர்கள் முனிவர் சாட்சி, சரி மர கதிர்வோர் சாட்சி, ஆவய சபையில் உள்ளோர் அனைவரும் சாட்சி.
சாட்சி சாட்சி. ஆமா
என்ன கோவலர் குருந்த கோவலி ஐவருக்கு சொல்லும் பாண்டவ நாட்டெடுத்து
மகாராஜா, பாண்டவர் நீ தான் ஜெயிக்க போற.
அதோடு நிறுத்து வா. அதுக்கப்புறம் அப்புறம்
அடுத்த ராஜ்யம் கொடுக்க முடியாதா?
இல்லை
பாண்டவருக்கு பணிந்து நான் தூதாக வந்திருக்கிறேன் கண்ணன்.
மாமா, இல்லை இல்லையாயோ.
ஐந்து பட்டினம், ஐந்து சிற்றூர், ஐந்து அடி மண்ணு.
ஒன்பது வாட்டி இந்த எடை மேசம் அதான் கேட்டு நடப்பானே. யோ இல்லைன்ற மறுபடியும் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதுக்காக வந்தேன் நான்? நாட்டைக்காக தான் வந்தேன்.
நாடு என்றால் சண்டை கரம்போன்னு கேட்டுட்டேன்.
ஆமா, ஆனால் யுத்த யுத்தத்திற்கு வருகிறாயா?
சண்டைக்கு நானும் போட தயார், வருகிறேன்.
சபையோர்களே, ஆனால் அக்னி மகா வசந்த விழாவாக பாரத திருவிழாவாக இருந்தால் அங்கே ஆதரவாசல் துஜா கம்பத்திலே சத்தியம் செய்யலாம். ஆனால் இது தனி இரவு என்பதற்காக கண்ணனிடத்திலே வாக்குவாதத்தோடு இந்த கிருஷ்ணன் தூது மன்னன் வாதி என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்தோடு முடிவுறுகிறது. இதுகாணும் அறிந்தும் எங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.